சபையோர பெரியோர புள்ள குட்டி பெற்ற பேர பேரம் பேட்டி எடுத்தவரே. சபையோர பெரியோர புள்ள குட்டி பெற்ற பேர பேரம் பேட்டி எடுத்தவரே. திருப்பதிக்கு போனவரே திரும்பி நல்லா வந்தவரே. என்னல்லாத தீபம் யாரியம்மா கங்கம்மா மாம்பழுக்கிற ஜோர பாரம்மா. என்னல்லாத தீபம் யாரியம்மா கங்கம்மா மாம்பழுக்கிற ஜோர பாரம்மா. பெரியோர பெரியோர
கோவில் தேடிச்சவர புள்ளகுட்டி பெற்றவர் கண்ணிலாம தீபம் எரியுமா அடிக்கல்லம்மா
ஏண்டா என் தம்பி எங்கே?
அட வர்றார் வந்துக்கிறார் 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 வந்துக்கிறார்.
இல்லடா என் தம்பி.
தம்பி வராரு சொல்லிட்டு வந்தாங்க. அவன் உட்காரானா காணிகள் மேல உட்காந்து தம்பி வருகிறான்.
அண்ணா அண்ணா உந்தன் அருமை தம்பி வணக்கம் வணக்கம்.
அண்ணா உண்டான் அருமை தம்பி வணக்கம் வணக்கம் அண்ணா.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம்.
உந்தன் அருமை தம்பி வணக்கம் வணக்கம்.
தம்பி
தம்பி வணங்குகிறேன்.
ஜெயவீரா, வாடா என் செல்வமே, வளர்குலத்திலே வாடா என் செல்வமே,
அண்ணா
வாடாயன் செல்வமே வளர்குல திலகமே, வாடாயன் செல்வமே,
வாடா என் செல்வமே, வளர்குலத்திலே வாடா என் செல்வமே.
வாடாயன் செல்வமே வளர்குல திலகமே, வாடாயன் செல்வமே.
கோடான கோடி மக்கள் கூடிய வந்துட்டாலும்,
கோடான கோடி மக்கள் கூடி வந்துட்டாலும்
கோடான கோடி மக்கள் கூடிய வந்துட்டாலும் ஈடாகுமோ தம்பி?
வாடாயன் செல்வமே வளர்குல திலகமே, வாடாயன் செல்வமே.
தம்பி
செல்வன் வடை வாங்கி செல்வன்
ஏய், அவர் வடை வாங்கி துண்ண மாட்டாரா?
அதான்டா மூக்க வைக்க முடியல.
அவர் போண்டா வாங்கி வந்து வாயில வச்சு கப்புறாரு.
அண்ணா இவரு பார்த்தாடுறா, நான் போண்டா வாங்கி தோணுதல்.
அடி அடி சூத்து மேலே அடி,
போண்டா ஏண்டா டேய்
உங்க யார் தெரியுமாடா? உங்க யார் தெரியுமா?
அடி.
உங்க தாண்டா அண்ணான்னு தூய்மைங்க.
ஆடா
அண்ணாந்து உண்மை. டேய், அந்த போண்டா கூட வாங்கினது உங்களுக்கு அந்த புத்தி பாரு.
ஏன்னா நான் தான் வாங்கி துண்ட ஒரு வாயில வைக்கல. போன வாரம் குறிக்க வச்சாண்டா வந்து அந்த கண்ணாடி தூக்கணும் அந்த காரி
அண்ணா, அந்த புறத்தில் இருந்தவனை இந்த புறத்திற்கு எதற்காக என்ன அழைத்தீர்கள் அண்ணா?
ஜெயவீரா, எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
இந்த சிவசங்கராபுரி கோட்டையிலே யாதொரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போடும் மங்காத புகழோடும் அரசாட்சி செய்து
உண்மைதான் அண்ணா, இது குறை என்பது கிடையாது.
முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பது கிடையாது.
அந்த 66,000 கோடி அசுரனிலே அதிசயமாக உமது அண்ணன் திருமணம் என்பதை அறவே வெறுத்து விட்டேன்.
உண்மைதான் அண்ணா.
பெண்களை இரு கண்களாக மதிக்கக்கூடியவன். அப்படி இருக்க
பெண்களை தாயாகவும் தங்கையாகவும் நினைக்கக்கூடியவர் நீங்கள் தானே.
உண்மை அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டை எனக்கு பிறகு ஆள்வதற்கு ஒரு சுதன் வேண்டும்.
உண்மைதான் அண்ணா. ஆஹா, அதற்காக
அதற்காக உனக்கு திருமணம் செய்து உனக்கு பிறக்கும் சங்கதி இந்த நாட்டை ஆள வேண்டும்.
அண்ணா என்ன வார்த்தை உரைக்கின்றீர்கள் அண்ணா?
என்ன
உலகத்துக்கெல்லாம் தெய்வமாக விளங்கக்கூடியவர் நீங்கள். ஆனால் உங்களுக்கு திருமணம் செய்து அதில் உள்ள காட்சிகளை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருந்தேன். எனக்கு திருமணமா? திருமணம் செய்வதற்கு எனக்கு என்னன்னா வயதாகிவிட்டது அண்ணா.
ஜெயவீரா, வயதாகிவிட்டது. அதனால் நீ என்ன செய்ய வேண்டும்?
என்ன?
அண்ணன் கூறிய வண்ணமாக இப்பொழுதே திக்கி விஜயம் செல்ல வேண்டும்.
ஆஹா,
நாட்டின் வளங்களை காண வேண்டும். நாட்டு வளங்களை நன்கறிந்து பிறகுவா திருமணத்துக்கு நான் ஏற்பாடு செய்கிறேன்.
உண்மைதான் அண்ணா. மனிதனாக பிறந்து விட்டால் மட்டும் போதாது. மனிதன் பிறந்தவுடன் அவனுடைய நடைமுறை பார்க்க வேண்டும்.
உண்மை
பல நாடு செல்ல வேண்டும். பல நாட்டு அசுரர்களை சந்திக்க வேண்டும். அவர்கள் என்னென்ன செய்கின்றார்களோ அதையெல்லாம் அறிந்த பிறகுதான் எனக்கு திருமணம் என்ற வார்த்தை.
உண்மை உண்மை.
உண்மைதான் அண்ணா. உனது வார்த்தை செவிமேற்கொள்கிறேன். இப்போதே தெற்கு விஜயம் செல்கிறேன். உனது வார்த்தைக்கு கட்டுப்பட்டு.
ஜெயவீரா, ஆனா இருந்தாலும் ஒரு வேண்டுகோள்.
அண்ணா என்ன?
இந்த சிவசங்கராபுரி கோட்டையிலே அதிசயமாக உமது அண்ணன் வாழ்ந்து வருகிறேன்.
உண்மைதான்
பெண்களை இரு கண்களாக மதிக்கக்கூடியவன். பெண்களுக்கு பங்கம் என்பது ஏற்படக்கூடாது. என்றாலும் சரியே, உன்னாலும் சரியே, இந்த நாட்டு மக்களாக இருந்தால் யாவராக இருந்தாலும் சரியே.
அண்ணா. நீங்கள் எப்படி பெண்களை தாயாகவும் தங்கையாகவும் நினைக்கின்றீர்களோ அதுபோல் உனது தம்பி திக்குவிஜயம் செய்த நேரத்தில் எந்த பெண்களையாவது பார்த்தாலும் தாயாகவும் தங்கையாகவும் நினைக்கக்கூடியவன் தான் உனது தம்பி.
உண்மை.
உனது பெயரை உலகம் முழுவதும் பறைசாற்ற வேண்டும்.
அப்படியா? ஆகட்டும் ஆகட்டும்.